kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி தேசிய தலைவர் mallikarjun kharge வந்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டினுடைய மிகப்பெரிய பேசும் பொருளாக நாட்டையே மிகப்பெரிய சோகத்துக்குள்ளாக்கிய பகல்காம் தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு டெல்லியில் அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. அந்த கட்சி கூட்டத்துக்கு 56 இன்ச்சு மார்பகம் கொண்ட மோடி ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையில் பேசின கார்கே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் பற்றின பல கேள்விகளும் அங்கே அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்க, அதில் என்னென்னலாம் ஒப்புக்கொண்டாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்ன மோடி பண்ணுறாரு, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வியும் வந்து பல விதத்தில் வந்து எழுப்பியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். அப்போது இந்த தாக்குதல் நடந்தப்போ திரு பிரதமர் மோடி அவர்கள் எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இருந்தாரு. அதாவது 2 நாள் சுற்றுப்பயணமா போயிருப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்ட உடனே உடனே கிளம்பி வந்துடுறாரு. ஆனா கிளம்பி வந்த அவரு இந்த பிரச்சனைக்கு வந்து விஷயமா வந்ததா அப்படின்னு கேட்டா பல எதிர்கட்சியில இருந்து இந்த விமர்சனம், அவர் ஏதோ கிளம்பி வந்தது இந்த பிரச்சனைக்காக கிளம்பி வந்த மாதிரில, பீகாருக்கு வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு கிளம்பி வந்தாரு அப்படின்ற மாதிரி பலரும் சொல்றாங்க. கார்கேவும் அதான் குறிப்பிடுறாரு. இங்கே நாட்டுல ஒரு 29 பேர் அப்பாவி மக்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. நாட்டினுடைய முக்கிய பிரதிநிதி நீங்க வந்து அங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு, இதுல என்ன குறைபாடு இருக்கு, யார் இதுக்கு பொறுப்பேற்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்தியிலேயோ ஆங்கிலத்திலேயோ பேசுங்க, பேசி விளக்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்புறாரு. நீங்க வந்து பேசி விளக்கி இருக்கணும்ல, ஒரு நாட்டினோட பிரதமராக இருந்ததுக்கு யார் பொறுப்பு இருக்கணும், அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைங்கிறத பத்தி பேசணும்ல, ஏன் பேசல அப்படின்றது முக்கியமான ஒரு விமர்சனமா வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே எதிர்கட்சிகள் நாங்க எல்லாமே அரசியலோட முடிவுக்கு ஒன்று படுறோம்னு சொல்றோம், உங்களோட முடிவுக்கு ஏற்றுட்டு போறோம், ஒன்றிய அரசு என்ன முடிவு எடுக்கிறது கட்டு போறோம்னு சொல்றோம். அப்ப நீங்க முக்கியமா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் கிடையாது, உங்களோட அரசியல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இங்கேருந்து பீகார் கிளம்பி போறீங்க, அங்க போய் உட்காந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்கிறது பலர் மத்தியில வந்து விமர்சனம் உள்ளாச்சு. கார்கே அவர்களும் அதை தான் கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இது தொடர்ந்து இந்த பிரச்சனையை தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடுனாலதான் இது ஏற்பட்டுச்சு அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டதா கார்கே அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து கேள்வி எழுப்பின கார்கே என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு யார் பொறுப்பேற்பாங்க, இதுக்கு என்னதான், இதுக்கு யாரு, அதாவது இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்கிறது, இது உண்மையுமே பாதுகாப்பு குறைபாடா, இல்லை உளவுத்துறையினோட தோல்வியா, இல்லை காவல்துறையினோட தோல்வியா, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு யாருக்கு தான் பொறுப்பேற்பா அப்படின்ற விதத்துல வந்து கேள்வி எழுப்பியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பொதுவுலேயுமே இந்த விஷயத்தை பத்தி பலரும் வந்து அதை தான் கேள்வி எழுப்புறாங்க. பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையா, மோடியா இன்னும் வாய் திறக்கல, ஏன் இடத்துக்கு போல, நீங்க பார்க்கலாம். அதாவது மோடி அவர்கள் இந்த ஒரு சம்பவம் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மணிப்பூருக்கு போக மாட்டாரு, அடுத்து எங்க கலவரம் நடக்குதோ, எங்க கலவரம் நடக்கிறவங்க எந்த இடத்துக்குமே அவர் போக மாட்டார். அதை வந்து இப்போ கூட இடையில வந்து ஒரு எம்பி வந்து எம்எல்ஏ வந்து விமர்சிச்சிருப்பாரு, மணிப்பூருக்கும் உங்களுக்குமான தூரம் மிக குறைவு, ஆனால் நீங்க கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர் வந்து பயணிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கூட நீங்க சுற்றுப்பயணத்துக்கு நிலாவுக்கே போயிட்டு வந்திருக்கலாம், ஆனால் உங்களால் மணிப்பூருக்கு போக முடியல அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சிருப்பாரு. அந்த மாதிரிதான் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் பாதிக்கப்பட்டு 29 பேர் இறந்து போயிருக்காங்க, அவங்களையும் போய் சந்திக்கல. இன்னொரு விஷயத்தையும் கேட்டிருக்காரு, அந்த இடத்துக்கும் போல அங்கே பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி மருத்துவ உதவி பெற்றுட்டு வராங்க, அவங்களையும் நீங்கள் போய் பார்க்கல அப்படிங்கிறது தான் பலர் விமர்சனமாக இருக்குது. அந்த அடிப்படையில் முந்தா நாள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து போய் சென்றிருப்பார். அங்கே போய் சென்று திருப்பி திருப்பி இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து ஒன்றிய அரசு ஒன்றி போகிறோம், நீங்கள் நடவடிக்கை எடுக்குங்கிறது தான் கேள்வி. ஆனால் இவங்க திருப்பி திருப்பி நடவடிக்கை எடுக்காம பிரச்சனை குறிப்பான விஷயத்தில் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி இவங்க மேலே விமர்சனம் வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நேரில் சென்று இந்த ராகுல் காந்தி என்ன பேசியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல் நம்ம ஒன்றுபடணும், நம்ம இந்தியர்களாக ஒன்றுபடணும், பயங்கரவாதத்துக்கு நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்றது சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனையை ஒட்டி நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருப்பாரு. அதை பற்றியுமே மோடி அவர்கள் வந்து வாய் திறக்கல. அது உண்மையுமே இல்லை, அவர் மோடி அவர்களுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் செய்ய எப்படிலாம் நடக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி என்ன கேட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரத்தை வச்சு, அதாவது இந்த பயங்கரவாத தாக்குதலை வச்சு இந்தியாவில் மிகப்பெரிய மத கலவரம் வந்து ஏற்பட்டிருக்கு, அதுக்கான தொடக்கம் ஆயிருச்சு, இந்த பேரை சொல்லிட்டு இந்து மக்கள்ங்கிறதால தான் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டு அப்படி வந்து கட்டமைச்சு அதை வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மேலேயும் திணிச்சு இப்போ இன்னைக்கு இஸ்லாமியர்களான எதிராளிகள், எதிர்ப்பு, இஸ்லாமியர்களான தீவிரவாதிகள் அப்படிங்கிற கருத்துக்கு வந்து எடுத்து வந்து விட்டுட்டாங்க, அது ரொம்ப வருத்தம் அளிக்குதுன்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம காஷ்மீரிய மாணவர் அமைப்பு வந்து ராகுல் காந்திட்ட வந்து கோரிக்கை வச்சிருப்பாங்க, எங்களை வந்து எல்லா இடத்துலையும் தாக்குறாங்க, குறிப்பாக ஒரு 5 இடத்துல தாக்கியிருப்பாங்க, அதை வந்து எல்லாத்தையும் எங்கெங்கெல்லாம் தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி விளக்கி ஒரு கட்டுரையே வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையின் மூலயமா அந்த கட்டுரையில வந்து சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னா அதையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. அப்படி நாட்டில் இந்த பிரச்சனையை தொடர்ந்து இதை தொடர்ந்து பல ஆயிரம் பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு பாஜக எம்பி எம்எல்ஏவும் என்ன பேசிட்டு இருக்காங்க, ஓப்பன் டாக் விட்டுட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்களை அழித்தொழிப்போம், இஸ்லாமியர்களை கொல்லுவோம், நாட்டை விட்டு வெளியேறணும், பாகிஸ்தானி நாட்டை விட்டு வெளியேறணும், இங்க இருக்க இஸ்லாமிய மாணவர்கள் வந்தாங்க வந்து தாக்குவோம், கடைகள்லாம் போயிட்டு வந்து மதத்தோட பேர் கேளுங்க, மதத்தோட பேர் சொல்லலாம், பஜனை பாட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கு. ஆனா மோடி அவர்கள், அதாவது 56 இன்ச்சு மார்பகம் கொண்ட மோடி அவர்கள் எதுவுமே வாய் திறந்து பேச மாட்டாரு அப்படிங்கிறது தான் kharge அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை வந்து வச்ச மிகப்பெரிய ஒரு விமர்சனமா இருக்கு.
இப்போ இதை தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் மோடி அவர்கள் எப்போ வாயை திறப்பாரு அப்படிங்கிறது எல்லாருடைய, ஏன்னா அதாவது ஆட்சி அமைச்சிலிருந்தே பிரச்சனைன்னு ஒன்று வந்துட்டா மோடி அவர்கள் அதை பத்தி பேசுறது இல்லை, அதை பத்தி பேசவே மாட்டார். அதை பத்தி கூட காங்கிரஸோட மூத்த தலைவர் ஹரிபிரசாந்த் கூட சொல்லி ஒரு 4-5 கேள்வி எழுப்பியிருப்பாரு. என்ன கேள்வி அவரும் அதே எல்லாருமே அதை தான் கேட்குறாங்க. அவர் ஏன் காஷ்மீர் மக்களை வந்து பார்க்கல, அப்புறம் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏன் முக்கியமாக கலந்து கொள்ளல, தாக்குதல் நடந்த பிறகு எங்க ஏன் போகல, அந்த மக்களை ஏன் போய் பார்க்கல அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருப்பாரு. அப்படிங்கிற விதத்துல அவர் கேள்வி எழுப்பியிருப்பாரு. அப்போ இதுதான் வந்து ஒவ்வொருத்தவங்களும் அடுத்தடுத்து கேட்கக்கூடிய கேள்விகளா இது வந்து அமையுது. ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல, மெயினாக வந்து ஒரு பிரதமர் அவர்கள் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விமர்சனமாக வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுக்கான நடவடிக்கை இங்க என்னவா இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதை தொடர்ந்து தான் தொடர்ச்சியாக அனைத்து எதிர்கட்சிகளும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. மெயினான விஷயம் இந்தியாவோட தாக்கப்படுறதை பத்தி பேசல, இது ஒரு மறைமுகமான வந்து இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டிருக்குங்கிறத குறித்து ராகுல் காந்தி மிகவும் வருத்தம் தெரிவிச்சிருப்பாரு. அப்போ இதை குறித்து உடனடியாக எல்லாருமே எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, களத்துக்கு போகணும் அப்படிங்கிறதான். மோடி அவர்கள் போவாரா, அங்க போயிட்டு அங்க பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து பேசுவாரா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை பத்தி பேசின கார்கே இன்னொன்னையும் கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ச்சியா வந்து பல கூட்டங்கள் அவர் எழுப்பிட்டு இருக்க கேள்விதான், பணவீக்கத்தையும் வேலையின்மையும் பத்தி எதுவுமே பேச மாட்டாரு, இது ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு, நாட்டை சீர்குலைக்கிற வேலையில ஈடுபடுறாரு, நாட்டினுடைய ஒற்றுமையை பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க பிரிவினவாதத்தை பற்றி பேசுறீங்க அப்படின்னு இதையும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா வந்து அரசியல் அரங்கில வந்து அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த பக்கம் இந்த பிரச்சனைக்கு குறிப்பா நீங்க ஏங்க போல அப்படிங்கிறது, மோடி எங்கே அப்படின்னு தான் இன்னைக்கு பலரோட கேள்வியுமே இருக்கு. அதுதான் அந்த கூட்டத்துல வந்து பேசி இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. அடுத்து தொடர்ந்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் சந்திப்போம்.